Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான vlog வந்து த டே பிஃபோர் ரமதான் தான். ஸோ அன்றைக்கான ஷாப்பிங் அப்புறமா ஷஹருக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து இந்த vlogல இருக்குது. இப்போ வந்து நம்ம ஷாப்பிங் தான் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு நோம்பு அப்படின்னு சொன்னதுமே நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் தூரமாக வாக் பண்ணி போனால் தான் நம்ம இந்தியன் ஐட்டம்ஸு, ஸ்பைசஸ் இந்த மாதிரி எல்லாமே வாங்க முடியும். ஸோ அந்த பக்கம் பள்ளிவாசல் தெரியுது பாருங்கள். ஸோ அதுதான் இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல். அண்ட் அது பக்கத்துலேயே ஒரு இந்தியன் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, காஷ்மீரி சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே தான் நம்மளுக்கான திங்ஸ்லாம் வாங்க முடியும். அண்ட் ரேட் எப்படின்னு தெரியலை. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக எதுவுமே இருக்காது. பட் இங்கே பார்ப்போம். தேங்காய் வந்து துருவுனது ஒரு பேக்கெட் 400 ருபீஸ் போட்டிருக்காங்க நம்ம ஒரு ரூபாய்க்கு. அது மாதிரி அவியல் மிக்சடு மிக்சட் வெஜ்ஜீஸ் வச்சு ஒரு பேக் இருக்குது. அது வந்து 500 ருபீஸாக. ஸோ எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இந்தியன் ஐட்டம்ஸ்லாம் வந்து இம்போர்ட் ஆகி வர்றதுனால கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து டேட்ஸ் நிறைய நிறைய வெரைட்டி நிறைய பிராண்ட்ஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். நோம்பு வரப்போகுது அண்ட் பசங்களும் வீட்டில் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த பக்கம் ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா டர்க்கியோட பெரிய பெரிய விங்ஸு, பெரிய பெரிய லெக் பீஸ்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஈச் பீஸ் 500 ருபீஸ் போட்டிருக்கு. இப்போ வந்து சிக்கன் அண்ட் மட்டன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தாலும் இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி போட்டுட்டாங்க. நாங்கள் வந்து வர லேட் ஆச்சு. அதாவது நான் வந்து நைட்டு டின்னர்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு வந்தேன். ஸோ அதனாலேயே அங்கே வந்து எல்லாம் காலி ஆயிடுச்சுது. ஸோ இந்த கடையில் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் வந்து ஒரு இந்தியன் ஷாப் இருக்குது. ஸோ அங்கே பார்க்கலாம். அபுபக்கர் ஷாப் அப்படின்னு ஒரு நேமில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே இப்போதைக்கு என்னெல்லாம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா துனா ஃபிஷ் அந்த ஸ்டிக்ஸாக இருக்கக்கூடியது. ஸோ அது வாங்கியிருந்தேன். அடுத்ததாக வந்து கொரியண்டர் லீவ்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து வந்து ஒரு 100 ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க, ஒரு சின்ன கொத்தே. ஸோ அடுத்ததாக ஜூஸுக்கு வந்து இந்த பெரிய லெமன் இருக்குல்ல, ஸோ அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் இந்த பக்கம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம அன்னைக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இல்லை சாரி இண்டோர் மார்க்கெட் ஒன்று போனோம்ல, ஸோ அங்கே வந்து 500 ருபீஸ் சொன்னாங்க. இங்கே வந்து 600 ருபீஸ் ஒரு கொத்து அப்படின்னு போட்டிருக்காங்க. அண்ட் நம்மளோட அந்த ஜாக் ஃப்ரூட் சீடு அது வந்து வீட்டில் எல்லாம் வந்து நம்ம ஃப்ரீயாக கிடைக்கக்கூடியது. ஸோ அதோட ரேட்டு வந்து 1 kg வந்து 11 பவுண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது 10.99, அதாவது கிட்டத்தட்ட 1000 ரூபா ஒரு கிலோ அந்த ஜாக் ஃப்ரூட் சீடு. நினச்சி பார்க்க முடியல, இவ்வளோ காஸ்ட்லியாக இதெல்லாம் போடுவாங்களா, நம்ம ஊர்லலாம் சீப்பாக கிடைக்கக்கூடிய ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி எல்லாமே இங்கே காஸ்ட்லியாக தான் இருந்தது. மரச்சினி கிழங்காகட்டும், இல்லை நேந்திரம் பழம் ஆகட்டும், நெல்லிக்காய் ஆகட்டும், நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய எல்லா ஐட்டம். அந்த வேர்க்கடலை கூட வந்து முழுசாக தோடோட உள்ளது வந்து 1 kg 9 pounds போட்டிருக்காங்க, அதாவது 900 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ இப்படி எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இந்தியாவிலேருந்து வரதுனால தான் எல்லாமே இந்த மாதிரி ரேட்டில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது கூட $1 தான் கறி லீவ்ஸ். ஸோ நம்ம எல்லாம் ஊர்லேருந்து காய வச்சு எடுத்துகிட்டு இருந்ததுனால கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் தேவையில்லை. ஸோ அடுத்ததாக வந்து சமோசா சீட் தேடிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து அந்த நீளமாக உள்ளது கிடைக்கல. ஸோ இதுதான் வந்து கிடச்சிது, ஸ்ப்ரிங் ரோல் பேஸ்ட்ரி மாதிரி. ஸோ இதை வச்சு நமக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம் கட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் ஒரு பேக் எடுத்திருந்தேன். லாஸ்ட் இயர் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து ரமதான் ப்ரிப்பரேஷன் இதெல்லாம் ரெசிபீஸ்லாம் வந்து போட்டிருந்தேன், செஞ்சு வச்சுருந்தேன். பட் இந்த வாட்டி இந்த மாதிரி அந்த ஊர்லேருந்து இங்கே வர்றது அப்படிங்கிற இதுலேயே வந்து எனக்கு வந்து ஒன்றுமே ப்ரிப்பேர் பண்ணவும் டைம் கிடைக்கல. அண்ட் அதுக்கான வீடியோவும் என்னால் வந்து எடுக்க முடியலை. ஸோ இப்போ வந்து தேங்காய் பால் தான் வந்து பார்த்துட்ருக்கேன். தேங்காய் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கலை. ஊர்லேருந்து கோகோனட் மில்க் பவுடர் அப்புறமா டெசிகேட்டட் கோகோனட் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ எதுக்கும் வந்து தேங்காய் சாதம் எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து தேங்காய் பால் சாதம் எல்லாம் பண்ணுறதுக்கு மில்க் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மில்க் எடுத்திருந்தேன். அப்புறமா விப்பிங் க்ரீமும் வந்து இங்கே வந்து க்ரீமாக வந்து கடையில் இல்லை, இங்கேயும் இல்லை, எப்போவும் போகக்கூடிய சூப்பர் மார்க்கெட் அங்கேயும் இல்லை. ஸோ வந்து நான் விப்பிங் க்ரீம் பவுடர் எனக்கு கண்ணில் பட்டோன்னே நான் அதுலேயும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அது வந்து பசங்க வந்து நோன்பு வைக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச டெசர்ட்டில் தான் செய்ய யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான். ஸோ சிக்கன் பார்த்திங்கன்னா 1 இயர் எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த 1 இயர் எக்ஸ்பைரி டேட்டே பார்க்கும்போதே எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு மனசு வரல. ஸோ அப்படி வச்சுட்டேன். ஸோ அடுத்ததாக வந்து வீட்டுக்கு தேவையான சில திங்ஸ் வந்து எப்போவும் வாங்குகிற திங்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுவும் வாங்கிட்டு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ இனி போய் தான் வந்து சாருக்கான சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ சிக்கன் வாங்குறதுக்கு இன்னொரு கடைக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அங்கேயும் போக வேண்டி இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லாமே லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நல்ல வேளை டின்னர் வேலையை மட்டும் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டைம் மிச்சமாகும். இல்லைனா வந்து இன்றைக்கி தூங்குறதும் லேட் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போது தக்காளியை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக அந்த ஸ்டெம்போடு இருக்குது, சூப்பராக இருந்தது. நல்லா பெரிய பெரிய சைஸில் வந்து உருண்டை உருண்டையாக நல்லா ரெட் கலரில் அழகாக இருந்தது. ஸோ எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இப்போ பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டுருக்கோம். ஸோ அந்த கடை வந்து நான் வீடியோ எடுக்கலை, ஜஸ்ட்டு சிக்கன் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதை வாங்கிட்டு அப்படி வந்து அந்த கடையிலையும் வாங்கிட்டு அப்படி வந்து இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஸோ இப்போ 15-20 மினிட்ஸ் மேலே வாக் பண்ணால் தான் அந்த கடைக்கு போக முடியும். ஸோ போய் வாங்கி சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இங்கே நான் வந்து சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக வாங்கியிருந்தேன். அதாவது வந்து லெக் பீஸ்லேருந்து ரிமூவ் பண்ணி தருவாங்கள்ல, ஸோ அதுவும் நார்மல் ப்ளைன் போன்லெஸ் பீஸும் இருக்குது. ப்ரெஸ்ட் பீஸ் சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான். ஸோ இப்போ வந்து நாம் ரைஸ் பண்ண போகிறோம். ஜீரா சம்பா ரைஸ் வச்சு சிக்கன் மக்லூபா ஒரு அரேபியன் அத்தன்டிக் ரைஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும்ல, ஸோ அப்போயுமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் சிக்கனை வந்து நான் இங்கே ரெண்டு போர்ஷனை டிவைட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பசங்களுக்கு வந்து பாப்கார்ன் சிக்கன் மாதிரி செஞ்சு ஃப்ரோசன் பண்ணி வைக்கிறதுக்காக, இன்னொன்று வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இப்போ காமிச்ச மிக்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. நான் ஆல்ரெடி என்னோடய ப்ரீவியஸ் விலாகில் காமிச்சிருப்பேன், ஊர்லேருந்து எடுத்த விலாக்லாம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து எதுவும் கிடையாது. Just wheat flour, cornflour and oats இந்த மாதிரிலாம் தான். And some garlic powder, onion powder. So அதனால தான் அதை வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெஷலி வந்து இந்த ரமதான் டைமில் பசங்களுக்கு ரைஸ் கூட ஆறு வந்து இஃப்தாருக்கு ஏதாச்சும் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் இந்த மிக்ஸு. ஸோ இந்த மிக்ஸோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதிலோட இன்க்ரீடியன்ஸ்லாம் நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இது நான் இப்போ வந்து அவங்களுக்கான சிக்கனை வந்து நான் டிப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் இங்கே வந்து எக் மிக்ஸில் டிப் பண்ணிட்டு இதில் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட்டு ப்ளைன் ஃப்ளவர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தான் நான் இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரை பண்ணும்போது ஆயில் கொஞ்சம் கிளியராக இருக்கும்ல, ஸோ அதுக்காக வந்து நான் எக்கை வந்து டிப் பண்ணது மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கேப்சிகம் வந்து எல்லோ, க்ரீன் அண்டு ரெட் மூணுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் இங்கே வந்து ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு கப் மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து எல்லாம் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதனால தான் நான் எல்லா வெஜ்ஜீஸும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோவுமே எங்களுக்கு சஹருக்கு சாப்பாடுக்கு போதும். ஏன்னா சஹருக்கு அதிகமாக இறங்காது. அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் வந்து எல்லா வெஜ்ஜீஸும் வந்து எடுத்திருக்கேன். கேரட் எடுத்திருக்கேன். அப்புறமா உருளைக்கிழங்கு பெருசாக இருந்தது. ஸோ அதுலேயே கொஞ்சம் கட் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக வந்து உருளைக்கிழங்கை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். வேறு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த வெஜ்ஜீஸில் எல்லாம் லைட்டாக சால்ட்டை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இதை நான் கொஞ்சம் மைக்ரோவேவ் பண்ணி எடுக்க போகிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நிறைய நேரம் அது வேகிறது வரை ஃப்ரை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஒரு 10 to 15 minutes வந்து மைக்ரோவேவ் பண்ணி ஒரு அரை வேக்காடு ஆனதுக்கு அப்புறமா அதை வந்து ஆயிலில் போட்டு லைட்டாக கொஞ்சம் ஃப்ளேமை அதிகப்படுத்தி கொஞ்சம் வந்து டக்குன்னு போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மைக்ரோவேவில் வச்சுட்டேன். ஸோ இன்னொரு பக்கம் வந்து அந்த வெஜ்ஜீஸை ஃப்ரை பண்ணுறதுக்கான ஆயிலையும் வந்து ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வெஜ்ஜீஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட அரை வேக்காடு வெந்திருக்கும் பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ வந்து அதை அப்படியே தூக்கி நம்ம ஆயிலில் போட்டு ஜஸ்ட் அதை கொஞ்சம் கோல்டன் கலர் வர்றது மாதிரி டீப்பாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த வெஜ்ஜீஸ் வந்து நம்மளோட விருப்பம் தான். உங்களுக்கு இப்போ கேரட் விருப்பம் இல்லைன்னா கேரட் அவாய்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு பதிலாக பீன்ஸ் இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அண்டு நான் வந்து ஸ்பெஷலாக அதில் வந்து ஆனியன் கூட சேர்க்கலாம். கேரமலைஸ்ட் ஆனியன் சேர்த்தா இன்னும் அந்த ரைஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனியனும் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது இந்த வெஜ்ஜீஸ் மட்டும்தான் சேர்ப்பாங்க, கத்திரிக்காய் சேர்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் சேர்க்கலை, என்னோடய ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். ஸோ ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு ரைஸுக்கு பெரிய வெங்காயம் ஒன்றும் தேவையில்லை. ஸோ நான் வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ண எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வெஜ்ஜீஸ்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கோல்டன் கலர் அந்த ஷேடு வந்துச்சுது. ஸோ இதை ஆயிலேருந்து தனியாக ரிமூவ் பண்ணி அப்படியே வச்சிடலாம். ஃபைனலாக நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் இது யூஸ் ஆகும். ஸோ அடுத்ததாக நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ நான் கொஞ்சம் ஆயிலை வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆயிலை வந்து வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ பேலன்ஸ் இருக்க வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுது. ஸோ அதை வந்து டைரெக்டாக ரைஸ் பண்ணுற பேனில் சேர்த்துட்டேன். இப்போ இந்த ஆனியன் கூடவே சம் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். அதாவது துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு 2-3 ஏலக்காய், அப்புறமா வந்து பேலீஃப் என்கிட்ட இல்லை, ஸோ அது இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். போட்டு வந்து இந்த ஆயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ ஆனியன் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே சேர்க்குறேன். நான் ஜஸ்ட்டு ஒரு கப்புக்கு தான் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன், அதனால எல்லாமே கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து அதிகமாக டபுளாக பண்ணுறதா இருந்தால் இதில் வந்து குவான்டிட்டியை வந்து நீங்கள் டபுள் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த பக்கம் ஆனியனும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிது. ஸோ அதையும் நான் வந்து ஆயிலேருந்து எடுத்து மாற்றிடுறேன். ஸோ இது எல்லாமே வந்து லாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். ஸோ தனியாகவே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பேலன்ஸ் கொஞ்சமாக இருந்த ஆயிலையும் இந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்துட்டேன். அப்புறமா கொஞ்சம் சால்ட்டும் நான் போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். அண்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரும் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா நான் வீட்டிலே ரெடி பண்ணது தான். ஸோ அதையும் இதில் சேர்த்தாச்சு. அப்புறமா கொஞ்சம் அதோட ராஸ்மெல் போனதுக்கு அப்புறமா 2 தக்காளியை பியூரி பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி. ஸோ அப்புறமா தக்காளியும் நல்லா வந்து ஆயில் செப்பரேட் ஆனதுக்கு அப்புறமா தான் நான் அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் இதில் சேர்க்குறேன்.
ஸோ சிக்கன் பீஸ் வந்து போனோட சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து போன்லெஸ்ஸாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் வந்து அதை அப்படியே இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து வந்து அந்த மசாலா அந்த சிக்கன் எல்லாம் நல்லா சூப்பராக கோட்டாகி வரணும். ஸோ அதை அப்படியே கொஞ்சம் நேரம் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் இல்லைனா ஒரு 8 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே வேக வச்சு எடுக்கணும். சிக்கன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை வேக்காடு இதில் வெந்துடும். ஸோ இப்போ வந்து ஒரு 90% குக் ஆகிற மாதிரி நம்ம இந்த சிக்கனை வந்து ரைஸுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, நான் இப்போ ஒரு கப்பு ரைஸ் வச்சேன்னு சொன்னேன். ஸோ அதுக்கு 2 கப்பு தண்ணி விட்டு அண்ட் சால்ட் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வந்து இதை நம்ம பாயில் பண்ண விட்டுடலாம். ஒரு 90% குக் ஆகிறது வரை அது வந்து வேகட்டும். ஸோ அது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் இருக்க சிக்கனெல்லாம் தனியாக எடுத்து நம்ம வந்து மாற்றிக்கணும். ஸோ இப்போ வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீன் வெயில் பாயில் ஆகிட்டு இருக்க சிக்கனுக்கு வந்து மேரினேஷன் தேவைப்படுது. ஸோ அதுக்கு வந்து நான் இங்கே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அப்புறமா பெப்பர் பவுடர் அண்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் அண்ட் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அப்புறமா 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணியாகவே நான் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா வந்து சிக்கன் வந்து வெந்து இருக்கும்ல, ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது டக்குன்னு வந்து சிக்கன்லாம் உதிர்ந்து போயிடும். அது உதிராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணியாகவே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக அந்த சிக்கனை எல்லாம் மேரினேட் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து சிக்கன் ஒரு 90% குக் ஆகிடுச்சுது. இப்போ நான் அதை வந்து ஒவ்வொரு பீசஸையும் அந்த தண்ணியை மட்டும் நல்லா வடித்து எடுத்துகிட்டு அந்த பீசஸை வந்து அந்த பிளேட்டில் நான் இப்போ எடுத்து மாற்றுறேன். ஆஃப்டர் that நம்ம வந்து ஊற வச்ச ரைஸை வந்து நான் தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ அதை வந்து அப்படியே அதில் தண்ணியில் விட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். ஸோ ரைஸ் கொஞ்சம் நல்லா கொதி வந்ததும் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீன்வேல் நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் மேரினேட் பண்ணி வச்சுட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் சால்ட்டு வந்து கொஞ்சம் சுள்ளுனே போட்டாச்சுன்னா நமக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போது அதில் வந்து கரெக்டாக இருக்கும். Because இந்த மேரினேஷன் வந்து நம்ம நிறைய நேரம் வைக்க போகிறது இல்லை, ஜஸ்ட் மேரினேட் பண்ணி உடனே நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு 2 or 3 minutes தான் அப்படி நம்ம வைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த சிக்கனை எல்லாம் நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தான் ஆயில் எடுத்துக்கிறேன். ஏதாவது ஜஸ்ட் நம்ம மந்தி எல்லாம் பண்ணும்போது சிக்கன் வந்து கொஞ்சம் சுட்டது மாதிரி எடுப்போம்ல, ஸோ அது மாதிரி தான். இதை நீங்கள் அவனில் பேக் பண்ணுறதா இருந்தாலும் பேக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஆயில் வந்து லைட்டாக ப்ரஷிங் பண்ணி நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இங்கே வந்து ஜஸ்ட்டு ஸ்டவ் டாப்லேயே லைட்டாக ஆயில் விட்டு நான் பண்ணி எடுத்துட்டேன். அது ஃப்ரை ஆகிட்டுருக்க டைம்லேயே நம்ம ரைஸ் அரேஞ்ச் பண்ணதுக்கான பாத்திரத்தில் வந்து நான் வெஜ்ஜீஸ் ஃப்ரை பண்ணி வச்சுருந்ததை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ ஆனியனும் இதுலேயே வந்து சேர்த்து போட்டுட்டேன். இப்போ சிக்கன் ஃப்ரை ஆக ஆக அதையும் நான் வந்து இந்த மாதிரி அங்கங்கேயா எடுத்து வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஆல்மோஸ்ட்டு வெந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 95% ஆர் 90% குக் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். லைட்டாக தம் மட்டும்தான் போடணும், அவ்வளோதான் பேலன்ஸ். ஸோ ரைஸ் ஆல்ரெடி வந்து தான் இருக்குது. கொஞ்சம் இந்த ஈரமாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நான் வந்து இப்போ இந்த வெஜ்ஜீஸ் அண்ட் சிக்கன் மேலே வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம இதை வந்து அப்படியே வந்து தம் போட போகிறோம். நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணாலுமே கொஞ்சம் சூடு அப்படியே இருக்கும். ஸோ அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே அலுமினியம் ஃபாயில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு போக போகிறேன், தூங்க போக போகிறேன். சஹருக்கு வந்து அதை வந்து நம்ம லைட்டாக மைக்ரோவேவ் பண்ணி எடுத்தால் போதும். இங்கே பார்த்திங்கன்னா சஹர் டைம் வந்து ஒரு 4:50 வர உண்டு. நாங்கள் வந்து நான் ஒரு 3:50க்கெலாம் எந்திரிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம ரைஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்து இருக்குது. அந்த ரைஸ்லாம் வந்து நல்லா செட் ஆகி சூப்பராக வந்து இருக்குது. இப்போ நான் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இதை நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் நான் அப்படியே வந்து மைக்ரோவேவ் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த வெஜ்ஜீஸ்லாம் வந்து சூப்பராக வந்து அந்த ரைஸோடு சேர்ந்து செட் ஆகி பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல. ஸோ இப்போ வந்து அப்படி இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு நான் வந்து சூடு பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ அந்த வெஜ்ஜீஸ், சிக்கன், ரைஸ் எல்லாமே சேர்ந்து அப்படியே சூடாகிடும். அவ்வளோதான், சூடாயாச்சு. ஸோ நாங்கள் வந்து அப்படியே தான் எடுத்துகிட்டு போய் சேர்ந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். So first day of Ramadan எங்களுக்கான சாப்பாடு இதுதான். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன்லாம். மற்றபடி வந்து வத்த குழம்பு, ரசம் சாதம், ஆப்பம், சாம்பார் இந்த மாதிரி தான் இப்போ எங்களுக்கு போயிட்டுருக்குது. அண்டு சம்டைம் கீ ரைஸ் அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருமா சேர்ந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். பசங்களுக்கு இந்த வெஜ்ஜீஸ்லாம் வந்து இந்த மாதிரி இருக்குது பிடிக்காது. ஸோ இன்னொரு பிளேட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் தனியாக எடுத்து மாற்றி வச்சுட்டு அப்புறமா வந்து எங்களுக்கு தேவைப்படும் போது நான் அண்ட் என்னோடய ஹஸ்பண்ட் சேர்ந்து வந்து அதை வெஜ்ஜீஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டுப்போம். நெஹான் பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிடுவான். ஸோ அவனுக்கு வந்து அதை ரைஸ் கூட எடுத்து கொடுக்கணும். ஸோ நெஹான் வந்து பக்கத்தில் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. சஹர் வந்து சாப்பிட்றதுனாலே கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் தான் சாப்பிடுவாங்க. அதுவும் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே சஹர் வேறு. ஸோ நல்லா தூக்க கலக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க. அதனால வந்து ஊட்டி விடுற மாதிரி தான் இருக்கும் பசங்களுக்கு பொதுவாக. ஸோ இப்போ வந்து ரிம்ஷா குட்டியையும் வந்து எழுப்பிட்டு ஹஸ்பண்டும் வந்து உட்காந்தாச்சு. ஸோ இப்போ எல்லாருமா வந்து சேர்ந்து சாப்பிட போகிறோம். ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஒரு மைல்டான மசாலா ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஹெவியாக இல்லாமல் அண்ட் காரமும் கரெக்டாக இருந்தது அந்த சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு ஏற்ற காரம்னு சொல்லிக்கலாம். ஸோ பசங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு அப்படி இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். பசங்க பார்த்திங்கன்னா மீன்வெயில் அவங்களுக்கான ஃப்ரூட்ஸை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம ஊரில் அதிகமாக கிடைக்காது, இந்த பிளாக்பெர்ரி, ராஸ்பெர்ரி எல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இங்கே கடைகளில் பார்க்கும்போது வந்து அவங்க உடனே வந்து அதை வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் சாப்பிட்டுட்ருக்காங்க.
அண்ட் பசங்களுக்கு வந்து இப்போ பால் கலக்கி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதையும் கொடுத்து முடிச்சாச்சுன்னா அவங்கள வந்து தூங்க அனுப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். ஏற்கனவே நிறைய விலாக்ஸ்லாம் வந்து பெண்டிங்கில் இருந்ததுனால எனக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சுது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இன்னும் சூப்பரான இஃப்தார் ப்ரிப்பரேஷன் விலாக்லாம் வர இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.